திருச்சிற்றம்பலம். சமயக்குறவர் திருவடிகள் போற்றி, சந்தான குரவர் திருவடிகள் போற்றி. ஏற்கனவே நம்ம பசு புண்ணியங்கள்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். பசு புண்ணியங்கள் செய்தால் என்ன பலன் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அப்போ உயிர்கள் பிறவியை அடைந்து உயர்ந்த நெறி நின்று அந்த பசு புண்ணியங்களை செய்யுதுங்க. அப்போ பசு புண்ணியங்களை நம்ம செய்யறதுனால நம்மளுக்கு சொர்க்கங்கள் கிடைக்குது, நல்ல விதமான உயர்ந்த பிறப்புகள் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ அதன் மூலியமாக நம்ம சிவ புண்ணியம் செய்வதற்கு தலைப்படுகிறோம். அப்போ பசு புண்ணியங்கள் செய்தவர்களுக்கு சிவ புண்ணியங்கள் செய்வதற்கான வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ பெருநெறி நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ எதுவுமே ஒரு பிறவில கிடைச்சதில்லை, பல பிறவிகளோட தவத்தால தான் நம்மளுக்கு ஒன் பை ஒன்னாக தான் கிடைக்குது. அதை படிநிலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, சோபான முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த சிவ புண்ணியங்களை தலைப்புல, புண்ணியங்கள் அப்படிங்கிற தலைப்புல இன்று நம்ம பார்ப்போம். அந்த பரமா கருணாமூர்த்தி நம் சிவபெருமான் நாமெல்லாம் நம்ம உய்வடையணும் அப்படிங்கிறதுக்காக தனு கரண புவன போகங்கள் அப்படிங்கிறத படைச்சு இன்ப துன்பங்களை கொடுத்து கடைசியில ஞானத்தை கொடுக்கிறார். ஞானத்தை கொடுத்து முத்தியை கொடுக்கிறார். எந்த ஆன்மாக்கள்லாம் இறைவனுடைய திருவடி பேரை அடையணும்னு விரும்புறாங்களோ அந்த ஆன்மாக்களுக்கு சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படிங்கிற 4 நெறியில அந்த ஆன்மாக்களை நிற்க வைத்து புண்ணியங்கள் செய்ய வச்சு சோபான படிமுறையில ஒன் பை ஒன்னா ஸ்டெப்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, ஸ்டெப்ஸ் சரியை கிரியை யோகம் ஞானம். அந்த ஞானத்தால் மட்டுமே முக்தி அப்படிங்கிற நிலையை நம்ம அடைய முடியும். நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறது கூட சொல்லக்கூடாது. இறைவன் நம்மளை அடவிக்க செய்கிறான், அவன் கொடுக்கணும் எதுவுமே. ஏன்னா நம்மளுடைய தன்மை எப்படிப்பட்டது, எந்த நிலையில நம்ம இப்ப இருக்கிறோம், நம்ம சரியில நிற்கிறோமா, கிரியில நிற்கிறோமா, யோகத்துல நிற்கிறோமா, இல்லை ஞானபாதத்தில் நிற்கிறோமா அப்படிங்கிறது இறைவன் மட்டுமே அறிவான். நம்ம இந்த நூல்களை படித்துட்டு நம்ம அந்த படிநிலையில நம்ம நிற்கிறோம், அந்த புண்ணியங்களை செய்கிறோம். அப்படிப்பட்ட இறைவன் ஞான நெறியை நம்மளுக்கு உட்படுத்தி அவனுடைய திருவடி பேற்றினை அவன் வழங்குகிறான் இல்லையா? அப்ப சிவபுண்ணியங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சரியை கிரியை யோகம் ஞானம், அப்புறம் வீடு. அந்த வீடை நம்ம ஞானமின்றி மோட்சம் இல்லை. புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு, அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றார்களே. பூவும் நீரும் போதும் சுவாமி வழிபட. அப்படிப்பட்ட பூவும் நீருமே இருந்தும் கூட நம்ம வழிபட முடியல. எண்ணிலி பாவிகள், இந்த பூவும் நீரும் கொண்டு கூட சிவபெருமானுடைய திருவடி போற்ற முடியல. முடியாத உயிர்களை பாவிகள்னு சொல்லி thirumandhiram த்துல பெருமான் திருமூல நாயனார் சொல்றார்.
இல்லையா? அப்ப சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவனச் சடைமுடி தாமரையானே. இந்த உலகத்திலையும் சரி, எந்த உலகத்திலையும் சரி, சிவனோட ஒக்கக்கூடிய தெய்வம் எந்த தெய்வமும் இல்லைங்கிறார். எந்த தெய்வமும் கிடையாது. இந்த மூவுலகம் இருக்கட்டும், இந்த உலகம் இருக்கட்டும், யாருமே அவனுக்கு ஒப்பாக இல்லை. புவனம் கடந்தன்று, எந்த புவனத்தையும் நீங்க போய் பார்க்கலாம், பொன்னொழி மின்றான். அப்படியே பொன்னொழி மின்னக்கூடிய தவனச் சடைமுடி தாமரை யானை, அப்படிப்பட்ட பரம்பொருள் வழிபடணும் நம்ம. பசு புண்ணியங்கள் தலைப்பில் நம்ம பார்த்தோமானால் பசு புண்ணியங்கள்னால நம்மளுக்கு வீடு பேறு கிடைக்காது. ஆனா சிவ புண்ணியங்கள்னால நம்மளுக்கு வீடு பேறு கண்டிப்பா கிடைக்கும். இறைவன் அருள்வான். அப்படிப்பட்ட விஷயங்கள் சிவாகமங்களால் கூறப்பட்டது. வேதங்களும் ஆகமங்களும் சிவபெருமானுடைய சிவ புண்ணியங்களை சிறப்பா எடுத்து இயம்புகிறது. அப்ப சைவத்தில் கூறக்கூடிய தவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதனுடைய பொருள், முழுமையான பொருள் சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படிங்கிற படிமுறைகளை நம்ம நின்றால், அப்படி நின்றா அப்படிப்பட்ட சிவ புண்ணியங்களை நம்ம செய்யும் பட்சத்துல தான் நம்மளுக்கு அந்த பரகதி கிடைக்குது. ஸோ அடுத்த தலைப்பில் அந்த சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படிங்கிற தவத்தை பற்றி நம்ம பார்ப்போம். அந்த நெறிகளை பற்றி நம்ம பார்ப்போம். அதன் பிறகு சிவ புண்ணியங்கள் தலைப்பில் சிவகீதை பற்றி கொஞ்சம் நம்ம பார்ப்போம். அதாவது சிவகீதை என்பது சிவபெருமான் ஸ்ரீராமருக்கு உபதேசிக்கப்பட்டது. அப்ப சிவபெருமான் ஸ்ரீராமருக்கு உபதேசிக்கப்பட்டது சிவகீதை. நம்ம படித்தது எல்லாமே பகவத்கீதை இல்லையா? அந்த பகவத்கீதைக்கு மூலமா இருக்கிறது சிவகீதை. ஸோ அடுத்த தலைப்பில் சிவபுண்ணியங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.